அனைவருக்கும் விஜய் வெங்கட்டின் அன்பான வணக்கங்கள். ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்று நாங்கள் இங்கே குரோம்பேட்டையில் இருக்கிற ஒரு சிவன் கோவிலுக்கு நாங்கள் போனோம். அந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா, கோவில் தாம்பரம் சானிட்டோரியம் காசநோய் மருத்துவமனையோட பின்புறத்தில் பச்சை மலை அப்படின்ற ஒரு சிறிய மலையில் உள்ளது. இது குரோம்பேட்டையிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. தாம்பரம் சானிட்டோரியம் ரயில் நிலையத்திலிருந்து இரண்டு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் உள்ளது. இந்த கோவிலுடைய வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கோவில் இருக்கிற சிவனுடைய பெயர் அத்திரி ஈஸ்வரர், அம்மன் பெயர் அனுஷியா ஈஸ்வரி. இந்த கோவிலில் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கும்பாபிஷேகம் நடைபெற்றதாக சொன்னாங்க. இந்த கோவில் தனி சன்னதியில் தெற்கு நோக்கி அபயவரத ஹஸ்தத்துடன் நின்ற கோலத்தில் அனுஷியா ஈஸ்வரி அம்மன் காணப்படுறாங்க. இந்த மலையில் குறும்பர் இன மக்கள் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வசித்து வந்ததாகவும் கற்கால கருவிகள் இந்த மலையில் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் சொன்னாங்க. இந்த மலையில் மூலிகைகள் இருக்கிறதால ஆங்கிலேயர்கள் உலகத்திலேயே முதல் காசநோய் மருத்துவமனையை இதற்கு பக்கத்தில் தான் அமைச்சாங்களாம். தூய்மையான பகுதி அப்படின்னா சானிட்டோரியம் அப்படின்னு பேரா, அதனால் இதுக்கு தூய்மையான பகுதி அப்படின்ற பேராக சானிட்டோரியம்ன்ற பேரை வச்சாங்களாம். குரோம்பேட்டையில் குமரன் குன்றத்தில் முருகன் வீற்றிருக்க, திருநீர்மலையில் விஷ்ணுவுக்கு கோவில் இருக்க, நடுவில் குரோம்பேட்டை சிக்னலுக்கு அருகில் உள்ள பச்சை மலையில் மிகவும் பழமையான சித்தர்கள் வழிபட்ட சிவன் கோவிலாக இந்த கோவில் அமைந்துள்ளது. பல சித்தர்கள் வாழ்ந்த புண்ணிய இடமாகவும் இது கருதப்படுது. சஞ்சீவி உள்ளிட்ட அபூர்வமான மூலிகைகள் நிறைந்த மலையாகவும் இது உள்ளது. இது பச்சை மலை அடிவாரத்தில் காச நோய்க்கான சித்த மருத்துவமனை ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு முதல் செயல்பட்டு வருகிறதாகவும் உள்ளது. சிவன் சன்னதிக்கு எதிர்ப்புறம் சிறிய பள்ளம் போன்ற இடத்துல குகை போன்ற அமைப்பும் அதுல பாலாம்பிகை அம்மன் சன்னதியும் உள்ளது. இந்த அம்மன் சன்னதி எப்படி வந்ததுன்னா, இந்த மலையில குளம் குளத்திற்காக பள்ளம் தோண்டிய போது அங்க இருக்கிற ஒருவருடைய கனவுல அம்மன் வந்து அந்த இடத்தை கண்டுபிடிச்சி அவங்க அதிலிருந்து இந்த குழந்தை பாலாம்பிகை அம்மனை எடுத்து அங்க வழிபட்டு வருகிறதாகவும் இந்த ஒரு வரலாறு உள்ளது. இந்த கோவிலை சுற்றி வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய விநாயகர் விநாயகரும் வள்ளி தெய்வானுடன் கூடிய முருகனுக்கும் தனி சன்னதியாகவும் இங்கே உள்ளது. இங்கே நிறைய சுவாமி சிலைகள் உள்ளது. விநாயகர், முருகர், துர்க்கை, முனீஸ்வரர், அப்புறம் சிவவாக்கியர், அகத்தியர், ஆஞ்சநேயர், நவகிரக தெய்வங்கள், நிறைய சித்தர்கள் போன்று பல சிலைகளும் சுவாமிகளும் இங்கே நிறைய இருக்கிறத நம்ம பார்க்கலாம். இங்கே வந்து பிரதோஷம், சிவராத்திரி போன்ற தினங்கள் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறதாம். இங்கே மூன்று பிரதோஷங்கள் ரெகுலராக வந்து இந்த சுவாமியை நம்ம வழிபடும் போது நம்ம நினைச்சது நடக்கிறதாகவும் இங்கே வர்றவங்க சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பதினெட்டு சித்தர்கள் இங்கே ஏதாவது ஒரு ரூபத்தில் இங்கே வந்து வழிபடுறாங்க அப்படின்ற நம்பிக்கை இன்னும் நிலவி வருகிறதாகவும் இங்கே சொல்கிறாங்க. ஏன்னா பதினெட்டு சித்தர்களும் வந்து வழிபட்ட ஸ்தலம் இந்த ஸ்தலமாக. பொதுவாகவே மலை மேலே இருக்கிற லிங்கங்களுக்கு சக்தி அதிகம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வரிசையில் தமிழகத்தில் வெள்ளியங்கிரி, சதுரகிரி, திருவண்ணாமலை, பர்வதாமலை அந்த மாதிரி, அதாவது அதற்கு அடுத்ததாக இந்த பச்சை மலையும் சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே உள்ள சிவனுக்கு சக்தி அதிகம்னு சொல்கிறாங்க. இங்கே இருந்து தூரத்தில் பார்க்கிற அந்த திருநீர்மலை மிகவும் ரம்மியமாகவும் அழகாகவும் இருக்கிறதாகவும் உள்ளது.
இந்த பச்சைமலை குரத்தி அம்மன் என்ற பெயரில் ஒரு சிறிய ஆலயம் இங்கு உள்ளது. மேலே நூற்றி எட்டு படிக்கட்டுகள் அமைந்த மலைப்பகுதியில் ஏறி சென்றால் அப்படின்னா அழகிய சிவன் கோவில் ஒன்று இருக்குது. அது உள்ள சித்தர்கள் இந்த இடத்துல நவபாஷாணத்தால் சிவலிங்கத்தை செய்து வச்சு பூஜை செய்ததாகவும் பிற்காலத்தில் சிலர் அதை திருடி சென்று விட்டதாகவும் கூறப்படுகிறதாம். மலை உச்சியில் கோவிலை சுற்றியுள்ள பகுதியில் வள்ளலார், சிவவாக்கியர், ஆஞ்சநேயர், அத்திரி மகரிஷி, அகஸ்தியர், நாகர்கள் சந்நிதி, விநாயகர் மற்றும் சிவலிங்கம் ஆகியவை வானத்தை நோக்கி திறந்த வெளியில காணப்படுது. இங்கு பதஞ்சலி முனிவர் பெயர்ல ஒரு தியான மண்டபமும் இருக்கு. நாகங்கள் பூஜை செய்யும் பாதாள அம்மன் சிலை ஒன்று இங்கே உள்ளதாம். சுயம்புவாக தோன்றி துர்க்கையின் உருவம் உருவான அதிசயம் நிறைந்தது இந்த பச்சை மலை சிவன் கோவில். கோவில் காலை நேரங்களில் ஏழு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையிலும், மாலை நான்கு முப்பது மணி முதல் எட்டு மணி வரையிலும் இங்கு திறந்திருக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த இயற்கை எழில் மிகுந்த அழகான அமைதியான ஒரு மலையாக இந்த பச்சை மலையும், அதில் பதினெட்டு சித்தர்கள் வந்து வழிபட்ட சிவனாக அத்திரீஸ்வரர் மற்றும் பாலாம்பிகை அம்மனும் இந்த மலையில் எழுந்தருளியிருக்கிறது மிகவும் ஒரு சிறப்பான விஷயம், மிகவும் சிறப்பான ஸ்தலமாகவும் இது உள்ளது. இங்கே சென்னையில் குரோம்பேட்டையில் பசுமை மிக்க மரங்களும் செடிகளும் சூழ்ந்திருக்க இந்த பச்சை மலையில் வீற்றிருக்கும் சிவனையும் சித்தர்களையும் வழிபட்டு நம் வாழ்க்கையில் சிறந்து உயர அந்த அத்திரி ஈஸ்வரரை மனமாற வேண்டிக் கொள்கிறேன். வணக்கம்.